நாமக்கல் மாவட்டம் நாவலடியான் கோயில் குறித்து இன்று ஒரு கோயில் பகுதியில் பார்க்கலாம். இந்த பகுதியோடு வைகறை செய்தியின் இந்த பகுதி நிறைவடைகிறது. அண்மை செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் News 7 Tamil.
நாமக்கல் மாவட்டம் மோகனூர் பகுதியில் அமைந்துள்ளது நாவலடியான் திருக்கோயில். மோகனூரை ஆண்ட குறுநில மன்னன் பழையன் என்பவன் ஆண்டு வந்த காலத்தில்தான் நாவல் மரத்தடியில் சுயம்புவாக தோன்றிய நாவலடியானை தன் குல தெய்வமாகவும் அதன் அருகில் இருந்த வேப்ப மரத்தை தன் காவல் மரமாகவும் வழிபட்டு வந்துள்ளனர். கோவிலின் வடக்கு திசையில் ராஜகோபுரம் நுழைவாயிலில் அமைந்துள்ளது. இதில் 16 அடி உயரத்தில் மரக்கதவும் அமைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து முன்னோக்கி சென்றால் மிகப்பெரிய உயரத்தில் 2 குதிரைகளும் அதன் அருகே வெண்கலத்தில் ஆன சிறிய குதிரை ஒன்றும் காணப்படுகின்றது. மேலும் குதிரை சிலை அருகே 1001 அடுக்கு மணிவேலும் கிழக்கு திசையில் பல நூறு ஆண்டுகளாக தலவிருட்சமாக இருக்கும் நாவல் மரத்தின் கீழ் குபேரனும் கால பைரவரும் பட்டவன் உட்பட காவல் தெய்வங்களும் காட்சியளிக்கின்றனர். மேற்கு திசையில் சக்திவேலும் சக்தி உண்டியல்களும் அமைந்துள்ளன. மூலவர் நாவலடியானை கடந்து செல்லும்போது இருபுறமும் கம்பீரமாக காவல் தெய்வங்களை கடந்து சென்றால் செல்லாண்டியம்மன் அமர்ந்து இருக்கும் நிலையில் பக்தர்களுக்கு காட்சியளிப்பதோடு கன்னிமார்கள் ஏழ்வரும் விநாயகரும் அருள்பாலிக்கின்றனர். சுயம்புவாக காட்சியளிக்கும் சக்தி வாய்ந்த மோகனூர் நாவலடியான் கோவிலில் பக்தர்கள் தங்கள் உடலில் உள்ள பிணிகள் நீங்க, கல்வி, வேலை கிடைக்க, விவசாயம் செழிக்க, திருமண தடை நீங்க, நிலம் வாங்குவது, ஏமாற்றியவர்களுக்கு தண்டனை பெற்றுத்தர, களவு போன பொருட்கள் மீட்டுத் தருவது, குழந்தை வரம் போன்ற பல கோரிக்கை மனுக்களை எழுதி நாவலடியானிடம் வேண்டி வணங்கி அந்தச் சீட்டை பட்ட மரத்தில் கட்டி சென்றால் வேண்டுதல்கள் நிறைவேறும் என நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். கோவிலில் கட்டிய பிராது மனுவால் வேண்டுதல்கள் நிறைவேறிய பின்பு பக்தர்கள் சத்திய பூஜையை செய்கின்றனர். இந்த பூஜையில் ஆட்டுக்கிடாய் கோழிகளை பலியிட்டு தென்னம்பாளை, கரும்பு, மது, சுருட்டு, மேலும் பல்வேறு வாசன திரவியங்களையும் பொருட்களையும் வைத்து நாவலடியானுக்கு சத்திய பூஜையை இரவில் நடத்தி வந்தனர். தற்பொழுது காலவாக்கில் பகலிலும் இது நடைபெற்று வருகிறது. ஆடு, கோழிகளை சமைத்து உறவினர்கள், நண்பர்களை அழைத்து உபசரிக்கும் வழக்கமும் இந்த கோவிலில் காணப்படுகிறது. அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்படும் இந்த கோவிலில் இரவு 10 மணி வரை நடை சாத்தப்படாது என்பது சிறப்பம்சமாகும்.